வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக டேஸ்ட்டாக சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம்.
கிரேவி பண்ணுறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, கல்பாசி, அன்னாசிப்பூ இதை சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சோம்பு அரைச்சது. சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்படி இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயில இப்படியே இருக்கட்டும். அப்புறம் மூடி போட்டு வச்சுட்டேன். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி, இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி போட்டு விசில் விட்டுடலாம். தக்காளி இதுலேயே நல்லா மசியணும். மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நம்ம போட்ட தக்காளியெல்லாம் நல்லா வெந்து மசிஞ்சிருச்சு. ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.